Annamalai அவர்கள் மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழகமே அதான் சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே ஒரு அதாவது பட்டி தொட்டி எல்லாம் இன்னைக்கு பாஜகவை பற்றி தான் மக்கள் பேசுகிறாங்க. எல்லா இடத்துலையுமே தாமரை போய் சேர்ந்துருக்கிறது. annamalai பற்றி தெரியாத மக்கள் கிடையாது. எங்கே போனாலும் எல்லோரும் என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, annamalai கோயம்புத்தூரில் ஜெயிப்பாருங்களா, அண்ணாமலையோட speech பார்க்கலன்னா நாங்கள் ஒரு சில, அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் எங்கே போனாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஒரு நாள் கூட annamalai பேசுகிறது, annamalai அந்த ப்ரெஸ் மீட் கொடுக்கறது, அதை பேசுகிறதெல்லாம் கேட்காம நாங்கள் இருக்கவே மாட்டோம். எல்லோருக்கும் annamalai பிடிக்குதுங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். annamalai வழியாக அவர் வந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி பாஜகவுக்கு நம்ம பார்க்குறோம். இந்த முறை வந்து இந்த எதிர்கட்சியினர் சொல்கிற மாதிரி, அதாவது இப்போ நீங்கள் கேட்டிங்களே, மூன்றாவது இடத்துலையா இல்லை வருமா அப்படியெல்லாம் ஒரு மாதிரியாக பேசிட்டு இருப்பாங்க. அண்ணாமலையா பாஜகவா எங்கே எங்கே இருக்கிறது அப்படின்னு நேத்தி கூட வைகோ அவர்கள் பேசும்போது அண்ணாமலையா அவர் யார் அப்படியெல்லாம் சொல்லி பேசியிருந்தாங்க. அப்படியே ஒரு டிராமாட்டிக்கா அதெல்லாம் வந்து நடிகர்கள் பண்ணுறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா annamalai தெரியாதவங்களே கிடையாது. தமிழகத்தில் மட்டும் இல்லை, மாநிலங்களில் மட்டும் இல்லைங்க, இந்தியா முழுக்க இன்னைக்கு உலகம் முழுக்க அவரோட பேர் போய் சென்றடைந்திருக்கிறது. வெளியிலையும் போய் பாஜகவிற்காக நிறைய, அதாவது வெளிநாடுகளுக்கும் போய் பேசுகிறாரு. ஸோ நல்ல மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி பாஜக அடைந்திருக்கிறது. அது இந்த தேர்தலில் கண்டிப்பாக வந்து நமக்கு தெரிய வரும். அதிகமான இடங்களை பிடிப்பாங்க. நல்லா தெளிவாக வந்து முடிவு பண்ணி கேண்டிடேட்ஸ் போட்டிருக்காங்க மாநில தலைவர் annamalai அவர்கள். எப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டு, ஸ்டார் கேண்டிடேட்ஸாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கு காரணமாக அமையும். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நான் வந்து அதிகமான நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் போய் தலைவர் திரு annamalai அவர்களுக்காக பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அங்கே போகும்போது ட்ரைபல் வில்லேஜஸ் கொடுத்துருந்தாங்க. ஒரு ஃபிஃப்டீன் ட்ரைபல் வில்லேஜஸ்க்கு போங்க அப்படின்னு. ஆக்சுவலி இந்த ட்ரைபல் வில்லேஜஸ்லாம் எப்படி இருக்கும்னா, திமுக அதிமுக இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்கள பயப்படுத்தி மிரட்டியெல்லாம் வச்சுருப்பாங்க. அவங்க அதிமுக இல்லை திமுகவுக்கு வாக்குகள் அளிக்கவில்லை என்றால் அவங்களோட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர், அவங்களுக்கு தண்ணீர் வசதி கட் பண்ணுறது, கரண்ட் கட் பண்ணுறது, அவங்களுக்கு ரோடுகள் போட்டு கொடுக்காம இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் தடை செய்து வைப்பாங்க. அந்த முறையில் அந்த மக்கள்லாம் கொஞ்சம் பயந்து மிரண்டு போயிருந்த மக்கள் இன்னைக்கு வந்து நாங்கள் போய் ஓட்டு கேட்கவுமே அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி எங்களுக்கு இந்த மாதிரி மிரட்டல்கள் இருந்தாலும் கூட இந்த வாட்டி யார் என்ன சொன்னாலும் எங்களோட ஓட்டு தாமரைக்கு தான் அப்படின்ற ஒரு இட சில இடத்துலலாம் வந்து நாங்கள் வண்டியில் பிரச்சாரம் போகும்போது ஒரு ஒரு ட்ரைபல் ஏரியாவில் ஒரு ரெண்டு லேடிஸ் வந்து அவங்களே, நான் வந்து வேலை வண்டி மேலே நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களே என்கிட்ட இருந்து மைக்கு வாங்கி நான் பேசுகிறேன், அண்ணாமலைக்காக நான் பேசுகிறேன், தாமரைக்காக நான் வாக்கு சேகரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே மைக்கு வாங்கி பேசுனதெல்லாம் உண்டு. பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநில தலைவர் annamalai அவர்களோட கோயம்புத்தூர் தொகுதியில் மட்டும் சொல்கிறேங்க. ஏன்னா அதிகமான அதிகமாக நான் அங்கே தாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிருந்தேன். ஸோ எனக்கு அவங்க ஒதுக்கி கொடுத்துருந்தாங்க அந்த ஒரு பகுதியை, ஆனைக்கட்டி கவுண்டம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இடமெல்லாம். ஸோ அங்கே நான் போகும்போது அந்த ட்ரைபல் மக்களுக்காக அவங்களுடைய அவங்களுக்கு இது வரைக்கும் வாழ்வாதாரத்துக்கான நிரந்தரமான எந்த ஒரு விஷயமுமே இந்த மாநில அரசியல் கட்சிகள் செய்து கொடுக்கவே இல்லை. ஈவன் வந்து இந்த தண்ணீர் வசதி, நாங்கள் பிரச்சாரத்துக்கு போகும்போது ஒரு மாசமாக அந்த ஒரு ட்ரைபல் வில்லேஜில் தண்ணியே வரல. நாங்கள் போகும்போது நம்மளுடைய பாஜகவை வந்து சேவை மனப்பான்மை கொண்டு தானே எல்லாருமே இருப்பாங்க, மற்ற அரசியல் கட்சி மாதிரி இல்லை இல்லையா? இப்போ போன உடனே இந்த இளைஞர்கள் நம்ம நிறு காரியகர்த்தாக்கள் எல்லாம் சேர்ந்து தண்ணீர் வசதி இல்லை, அப்படி ஒரு மாசமா இல்லையா, நீங்க சொன்னீங்களா, பஞ்சாயத்துல சொன்னீங்களா, என்ன நடவடிக்கை எடுக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு உடனடியாக ஒரு லாரி தண்ணிக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதே போல் அந்த யங்ஸ்டர் ஸ்போர்ட்ஸ் விளையாடுறாங்க, அவங்களுக்கு வந்து கபடி, வாலிபால் அந்த மாதிரிலாம் விளையாடுற அந்த பசங்களுக்கு அவங்களுக்கு நிறைய தேவைகள் இருந்தது. கேட்டறிஞ்சு நாங்கள் உங்களுக்கு செய்து தரோம் அப்படின்னு லிஸ்ட் எடுத்தாலும் வாங்கி கொடுக்கறதாகட்டும். ஸோ நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்புங்க, நல்ல ஒரு பாசிட்டிவாக எல்லா இடமே ஒரு பாசிட்டிவாக இருந்தது. அவ்வளோ அழுத்தம், அவ்வளோ மிரட்டல்கள், அவ்வளோ பிரச்சனைகள் இந்த மக்களுக்கு, ட்ரைபல் மக்களுக்கு இருந்தாலும் கூட அவங்களோட வரவேற்பு, அந்த பாஜகவிற்கு வாக்களிக்கணுன்ற எண்ணம், மோடி எல்லோரோட வீட்லேயும் போய் சேர்ந்திருக்கிறாரு, அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ரேஷன் உங்களுக்கு யார் தராங்க அப்படின்னு கேட்டா மோடி அப்படின்றாங்க. நூறு நாள் வேலை திட்டத்துல யார் உங்களுக்கு சம்பளம் போடுறாங்க அப்படின்னு கேட்டா மோடி அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், எங்க போனாலும் ஒரு வரவேற்பு இருக்கு. அப்புறம் அவினாசிக்கு போயிருந்தேன், நீலகிரி தொ பாரா பாராளுமன்ற தொகுதிக்காக. அவினாசி தொகுதி ஃபுல்லாக முடிச்சு கொடுத்தேன் கேம்பெயினிங். அங்கேயும் ஒரு பிரம்மாண்ட வரவேற்புங்க. அங்கே என்னன்னா, இன்னும் ஒரு விஷயம், நம்ம நான் போன இடத்துல அவினாசிலெல்லாம் நான் பார்த்தது என்னன்னா, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய காரியகர்த்தாக்க அவங்க வந்து எப்படி வந்து அந்த அந்த பகுதிகளில் அந்த தாமரையை கொண்டு போய் சேர்க்கறதுக்காகட்டும், பாஜகவுக்காக அவங்க வேலை செய்து வைத்திருக்கிறதாகட்டும், மக்களுக்கான தேவையான அந்த திட்டங்களை கொண்டு போய் சேர்க்கிறதுக்காக ஆகட்டும், இப்போ தொடர்ந்து என்னென்ன நடக்கிறது அரசியல்ல, தமிழக அரசியல்ல என்ன நடந்துட்டு இருக்கு, என்னென்ன சரியா இருக்கு, ஆளுங்கட்சி என்னென்ன பிரச்சனை பண்றாங்க, கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, இந்த திட்டங்கள் எல்லாம் மோடி ஐயா கொடுத்துருக்குறாங்க, இது எல்லாத்தையுமே கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காரியகர்த்தாங்க அவ்வளோ அழகா வேலை செஞ்சிருக்கிறத பார்த்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் ஆனைக்கட்டி பகுதியிலலாம் போய் பார்க்கும்போது யங்ஸ்டர்ஸ் ஒரு கிராமத்துல பார்த்தீங்கன்னா மொத்தம் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கக்கூடியவங்க தாங்க. அங்கே அந்த அந்த வந்த இளைஞர்களோட தகப்பனுங்க, அந்த அப்பாக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் லைக் ஒரு பதினெட்டு பதினெட்டு வயசுல இருந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த யங் இளம் வயதில் இருக்கக்கூடிய பசங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லோருமே பார்த்தீங்கன்னா காலையில ஏழு மணிக்கு கிளம்பி நைட்டு பதினோரு மணி வரைக்கும் அண்ணாமலைக்காக, எங்க அண்ணாக்காக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருந்தாங்க. இன்னும் வியப்பூட்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? ஒரு கிராமத்துல இருந்து நூறு பேரு, ஒரு கிராமமே கிளம்பி வந்திருக்காங்க annamalai அவர்களுக்காக வாக்கு கேட்கறதுக்காக.
அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கிராமத்துக்குள்ள போய் அந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் கிட்ட எல்லார்கிட்டயுமே உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தண்ணீர் வசதி இல்லை, பைப்பு சரியா வரல, கனெக்ஷன் வரல, அப்புறம் கரண்ட் இல்லை, எலக்ட்ரிசிட்டிக்கு ப்ராப்ளம் இருக்கு, டியூப் லைட்ஸ் ஒர்க் பண்ணல, லைட்லாம் இல்லை, ஸ்ட்ரீட் லைட்ஸ் எல்லாம் இல்லை சொன்னாங்க. உடனே இந்த கிராமத்துல இருந்து வந்த அந்த நூறு மக்கள் அந்த கிராமத்துக்கு தேவையான ஒட்டுமொத்த விஷயத்தையுமே செஞ்சு கொடுத்தாங்க. கேட்டுட்டு அவங்க செஞ்சு கொடுத்த பிறகு அவங்க என்ன கேட்டாங்கன்னா, நீங்க அண்ணாமலைக்கு வாக்குகள் அளிங்க, காசு வாங்காதீங்க, எங்க நாங்க உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துருவோம், கேட்கறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தான், அண்ணாமலைக்காக வாக்களிங்க. அவங்க ஒன்றும் அரசியல் கட்சியில சார்ந்தவங்க எல்லாம் கிடையாதுங்க, பொதுமக்கள் ஒரு கிராமத்துல இருந்து வந்த நூறு பேர். இப்படியெல்லாம் எந்த தலைவருக்கு யார் இது வரைக்கும் பண்ணி நம்ம பார்த்துருக்குறோம். ஒரு மிகப்பெரிய டிஃப்ரெண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸுங்க எல்லாமே.